ஹலோ guys, இந்த வீடியோ நான் என்ன சொல்லி தர போறேன் உங்களுக்கு vanilla cake, vanilla sponge cake எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேன். நியூ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. நான் ஆல்ரெடி Instagram நான் லைவ் போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, பார்க்காம விட்டுறீங்க. அது இருந்தாலும் நிறைய மெஷர்மெண்ட் கேட்டிருந்தீங்க எப்படி பண்ணுறதுன்னு. அதை இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியாது. ஸ்கிப் பண்ணி பார்த்து புரியலன்னா எனக்கு தெரியாது கைஸ், ஓகேங்களா? இப்போ அடிக்க போகிறது வந்து 2 கிலோ மிக்ஸ் அடிக்க போகிறேன். 2 கிலோ மிக்ஸ் பவுல் பிடிக்கும், அதனால் அந்த அளவுக்கு அடிக்க போகிறேன். ஓகேங்களா கைஸ்? இப்போ ஆரம்பிக்கலாமா? ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க, உங்களுக்கு புரியாது. இப்போ ஃபஸ்ட்டு பவுல் எடுத்துக்கிறோம், மிஷின் பவுல் எடுத்துக்கிறோம். பவுல் மைனஸ் பண்ணிக்கிறோம். மைனஸ் பண்ணிட்டு ஜீனி போடணும். எந்த அளவுக்கு போடணும்னு சொல்லி பாருங்க. இதில் வந்து ஜீனி வந்து 2 கிலோவுக்கு போடணும். ஓகேங்களா கைஸ்? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், அப்படியே பாருங்க, அப்படியே உங்களுக்கு புரியும். 2 கிலோ போட்டுங்க ஜீனி, சரிங்களா? கடை 2 கிலோ எடுத்துக்கோங்க.